கல்கி அவதாரத்துக்கு இன்னும் 4,27,000 வருஷம் இருக்கு. இதுதான் கலியுகத்துக்கான காலக்கணக்கு. அப்ப ரெண்டு விஷயம் எடுத்தா, ஒண்ணு கலியுகம்னா என்னங்கிறத பார்த்துட்டோம். ரெண்டு, இதுக்கான காலக்கணக்கு எப்படி, இது எப்ப தொடங்கியது, கண்ணபிரான் இருக்கும் வரை உள்ள நுழைய முடியல, அதுக்கப்புறம் பரீட்சித்து தான் இடம் கொடுத்தான்னு பார்த்துட்டோம். இப்பதான் முக்கியமானது மூன்றாவது பகுதி, இந்த கலியுகத்தின் இயல்புகள் என்ன. இதை பத்தி பாகவத புராணமும் சொல்றது, விஷ்ணு புராணமும் சொல்றது. பாகவதம் சொல்றது கலியுகம்னா எப்படின்னா எல்லாம் குறைந்து கொண்டே போகுமா. கலியுகத்துல என்னென்னலாம் குறைஞ்சுட்டே போகும்னா தர்மம் குறைந்து கொண்டே போகும், தர்ம சிந்தனை கொண்டவர்களின் எண்ணிக்கையும் குறைஞ்சுட்டே போகும், அவன் மனசுல இருக்க தார்மீகமான எண்ணங்களும் குறைந்து கொண்டே போகும். அடுத்து சத்தியம் குறைஞ்சுட்டே போகும், உண்மை பேசுறவாளின் எண்ணிக்கையும் குறையுமா. அப்படியே உண்மை பேசினாலும் அவன் பேசுற உண்மையோட பர்சன்டேஜும் குறைவா தான் இருக்கும். இவர் 10% உண்மை சொல்லுவார் சார், இவர் 5% உண்மை சொல்லுவார், அப்படித்தான் இருக்குமா. அப்படி உண்மைங்கிறதும் குறைஞ்சிடுமா. தூய்மை என்பதும் குறைந்து விடும். தூய்மைனா எப்போதும் மனசும் தூய்மையா இருக்கணும், உடம்பும் தூய்மையா இருக்கணும். அப்படி இல்லை, கார்த்தால நீராடிட்டு ஒரு 10 நிமிஷம் தூய்மையா இருக்கிறது தான் நான் தூய்மையானவன்னு சொல்லி பாலாம் உடம்புக்கும் மனசுக்கும். எப்பன்னா ஏதோ ஒரு நிமிஷம் பகவானை நினைக்கும் போது அப்படி பகவானை மட்டும் நினைச்சிட்டு மத்த நேரமெல்லாம் எதோ ஏதோ நினைச்சாலும் நான் தூய்மையா பகவானை தியானிக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லிப்பானோ. அப்ப அந்த ஒரு நிமிஷ தூய்மையெல்லாம் மக்கள் தூய்மைன்னு சொல்லிக்கிற அளவுக்கு தூய்மை என்பதும் குறையும். அடுத்து மக்களுக்கு பொறுமை குறைஞ்சு போயிடுமா கலியுகத்துல. யாருக்குமே பொறுமை இருக்காது, எங்க போனாலும் அவசரம். அதான் பாருங்க, எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட், எல்லாமே ஃபாஸ்ட் ட்ராக், மெக்கானிக்கலான லைஃப், அவாவா ஓடிண்டே இருக்கா பாருங்க. எதை நோக்கி ஓடுறோன்னே தெரியாம மக்கள் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். பொறுமைங்கிறதே இருக்காது. 5 நிமிஷம் காத்திருன்னா யாரும் காத்திருக்க மாட்டா. ஏன் ஒரு செய்தியே சொன்னாலும் யாருமே ரெஸ்பாண்டே பண்றதில்ல, ரியாக்ட் மட்டும் தான் பண்ணுவா. நோ ரெஸ்பான்ஸ், ஒன்லி ரியாக்ஷன். அந்த அளவுக்கு எல்லாமே வேகமா இருக்கும், பொறுமை குறைந்து போகும். அடுத்து கருணை குறைஞ்சு போகும். கண்ணெதிரில் ஒருத்தன் கஷ்டப்பட்டாலும், ஒரு சாலையில ஒருத்தர் அடிபட்டு கீழே விழுந்தாலும் வேடிக்கை பார்த்துட்டே போவாளே ஒழிய உதவணும்னு யாரும் நினைக்க மாட்டா. கருணை குறைந்து போகும். அத்தோடு ஆயுளும் குறைந்து போகுமா. முன் யுகங்கள்லாம் தசரதன் 60,000 வருஷம் வாழ்ந்தார், ராமன் 11,000 வருஷம் வாழ்ந்தார், கண்ணன் 125 வருஷம் வாழ்ந்தார். ஆனா இந்த கலியுகத்துல 100 தாண்டுவதுங்கிறதே கஷ்டம். அது போக போக குறைஞ்சுட்டே போகுமா. அதனால கலியுகத்திலே ஆயுளும் குறைந்து கொண்டே போகும். அடுத்து கலியுகத்தில் மக்களின் வலிமை குறைஞ்சுட்டே போகுமா. முன் யுகத்தில் இது நம்ம பிரத்யட்சமா பாக்குறோம். ஒரு 2 தலைமுறை முன்னாடி நம் பெரியோர்களுக்கு இருந்த வலிமை நமக்கு இல்லை. அவர்கள் நினைச்சா அந்த அம்மியிலெல்லாம் அவர்கள் மாவு அரைத்தார்கள், எல்லாம் செய்தார்கள். காலை எழுந்தால் ஆற்றங்கரை வரை நடந்து சென்று விட்டு வந்தார்கள். இன்னைக்கு நமக்கு என்னடான்னா சாமான்யமா ஒரு பொருளை தூக்கி கையில வச்சுக்கோன்னா முடியல. செல்போனுக்கு ஒரு ஸ்டாண்ட் வேண்டி இருக்கு, செல்போனையே கையால பிடிக்க முடியல. நாமெல்லாம் உடம்பு வீக்காயிட்டே வரோம். இப்பெல்லாம் பார்த்தா 30 வயசுலயே டயபெட்டிஸ் வருது, அது வருது, இது வருதுங்கிறா எத்தனை பிரச்சனை பாக்குறோம். அப்போ வலிமை ஆரோக்கியம் குறைந்து கொண்டே வரும். அதுக்கு மேல நினைவாற்றல் குறைஞ்சிட்டே வருமா.
நம் பெரியோர்கள்லாம் எத்தனையோ நூல்களை நினைவில் கொண்டார்கள். அந்த காலத்துல ஒன்னொன்னுக்கும் ஓலைச்சுவடி எல்லாம் போய் தேட முடியாது. ஒரு புத்தகம்னா பாரத தேசத்துல ஒரே ஒரு ஓலைச்சுவடி இருக்கும். அது ஒருத்தர் வாங்கி வச்சுன்னு படிச்சுன்னு இருப்பார். அவர்கிட்டேருந்து போய் எப்படி வாங்குறது? அந்த காலத்துல நெற்று பண்ணி வைத்திருந்தார்கள். இன்னைக்கு நமக்கு என்ன எடுத்து ஏஐல பதில் சொல்லும், மெட்டால பதில் சொல்லும், கூகுள் ஆச்சாரியாரை கேட்டா சொல்லுவார்னு சொல்லிட்டு அதையே நினைச்சு நினைச்சு நாம எதையுமே ஞாபகம் வச்சுக்கிறது இல்ல. வேணும்னா கூகுள்ல பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம மெமரிங்கிறத விட்டுடுறோம். இதெல்லாம் பாருங்க, 5000 வருஷம் முன்னாடி புராணத்துல எழுதி வச்சிருக்கா. கலியுகம் வளர வளர நினைவாற்றல் என்பது மனிதனுக்கு குறைந்து கொண்டே போகும். அது மட்டும் இல்ல, கலியுகத்துல யார் பணங்காசு வச்சிருக்கானோ அவனைத்தான் சான்றோன்னு சொல்லுவாளாம். பக்தி உள்ளவர்களை சான்றோர்னு சொல்ல மாட்டா, நன்னடத்தை உள்ளவரை சான்றோர்னு சொல்ல மாட்டா, படிச்சவரை சான்றோர்னு சொல்ல மாட்டா. பணம், பணக்கார பெரிய ஆள் அவர் தான் சான்றோர்னு சொல்லிடுவாளாம். அடுத்தது யார்கிட்ட பலம் நிறைய இருக்கோ அவன் சொல்றதுதான் நியாயம்னு ஆயிடுமா. தர்மத்தை பேசுறது நியாயம் கிடையாது. ஒரு புது கவிஞர் சொன்னாரே, வலிமை உள்ளவன் வச்சது எல்லாம் சட்டமாகாது தம்பி, பிறர் வாழ உழைப்பவர் சொல்லுவதெல்லாம் சட்டமாகணும் தம்பின்னு. ஆனா அப்படி இல்ல, கலியுகத்துல வலிமை உள்ளவன் வச்சதுதான் சட்டம். அவன் என்ன சொல்றானோ அதுதான் நியாயம். வலிமை இல்லாத நோஞ்சான்லாம் அதை கேட்டு நடப்பானாம். அடுத்து யாராவது ஏழை கிடைச்சான்னா அவன் பேர்ல திருட்டு பட்டம் கட்டிடுவாளாம். சமீபத்துல கூட நிறைய இஷ்யூ எல்லாம் பார்த்தோம் இல்லையா? யாராவது ஒருத்தர் ஏழை அந்த மாதிரி ஒருத்தர் கிடைச்சா இவன் தான் திருடினான்னு சொல்லி அவனை போட்டு அடி. அந்த மாதிரி ஏழைகளுக்கு திருட்டு பட்டம். பட்டப்பகல் திருடர்களை பட்டாடைகள் மறைக்குது, ஒரு பஞ்சையத்தான் எல்லாம் சேர்ந்து திருடன் என்றே உதைக்குது. கால நிலைய மறந்து சிலது கம்பையும் கொம்பையும் நீட்டுது, புலியின் கடுங்கோபம் தெரிந்திருந்தும் வாழை புடிச்சு ஆட்டுது, வாழ்வின் கணக்கு புரியாம ஒண்ணு காசை தேடி பூட்டுது, ஆனா காதோரம் நரைச்ச முடி கதை முடிவை காட்டுது. பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது, எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இறக்கும் போது சேருது. இதான் கலியுகத்தின் இயல்பு. ஒரு ஏழைன்னு ஒருத்தன் கிடைச்சான்னா இவன் தான் தப்பு பண்ணான், அவன் பேர்ல எல்லா பழியும் போட்டுருவாளாம். பணக்காரன் தப்பே பண்ணாலும் அவனை எதுவுமே குறை சொல்ல மாட்டாளாம். அதான் கலியுகம். அடுத்து யார திறமசாலின்னு சொல்லுவான்னா, ஒருத்தன் குடும்பத்தை நன்னா பார்த்துட்டா அவன் திறமசாலியான். ஒரு துறையில சாதிக்கிறது, படிக்கிறது, அல்லது ஒரு விளையாட்டுல அச்சீவ் பண்றது அவன் திறமசாலி இல்லையா. குடும்பத்தை நன்னா நடத்துறான். ஏன்னா ஒரே வீட்டுல மாமியார் மருமகள் ரெண்டு பேரையும் வச்சு சமாளிக்கிறான்னா அவன் திறமைசாலி என்று அவனை கொண்டாடி விடுவார்கள். அடுத்து ஆட்சியாளர்கள், இது பாகவத புராணம் சொல்றது, கலியுகத்துல ஆட்சியாளர்கள் பேராசை பிடித்தவர்களாக இருப்பார்கள். ஆட்சியாளர்கள் மனசுல கருணையே இருக்காது. யார் அரசனாக ஆட்சி செய்கிறாரோ அவர்களே திருடர்களாக இருந்து மக்கள் பணத்தை கொள்ளையடித்து விடுவார்கள்னு பாகவதம் சொல்றது. விஷ்ணு புராணம் சொல்றது. திருமணம் என்பது கலியுகத்துல தர்ம விதிப்படியே நடக்காது.
மனம் போனபடிதான் நடக்கும். அதுலயும் குறிப்பா பணக்கார மாப்பிள்ளைக்கு தான் எல்லாரும் பொண்ணு கொடுப்பாளாம். நல்ல வேதம் படிச்ச மாப்பிள்ளை, ஒழுக்கமான மாப்பிள்ளை அதெல்லாம் தேவையில்லை. மாப்பிள்ளை எவ்வளவு டிஜிட்ல சம்பாதி, பாகவதம் சொல்றது அப்படித்தான் பார்த்து திருமணம் என்பது வைதிக விதிப்படியோ பெற்றோர்கள் பார்த்தோ அப்படி நடக்கக்கூடிய திருமணம்னு இல்லை. மனம் போன நிறைய சம்பாதிக்கிறியாப்பா, இந்த அது ஒண்ணுதான் கிரைட்டீரியான்னு இருக்குமா. ஒரு திருமணம்ங்கிறது என்ன? 10 பொருத்தம் பார்த்து 9 கிரகங்களை சேர்த்து 8 திசைகளுக்கும் பத்திரிக்கை கொடுத்து 7 7 ஜென்மத்துக்கும் உறவு நிலைக்கிற மாதிரி வந்தவாளுக்கு அறுசுவை விருந்தளித்து பஞ்சபூதங்களை சாட்சியா அக்னியில வச்சு 4 வேதங்கள் ஓதி 3 முடிச்சு போட்டு 2 மனச ஒன்றாக்குவதுதான் திருமணம். 10 பொருத்தம் பார்த்து 9 கிரகங்களை சேர்த்து 8 திசைகளுக்கும் பத்திரிக்கை கொடுத்து 7 7 ஜென்மத்துக்கும் உறவு நிலைக்கிற மாதிரி வந்தவாளுக்கு அறுசுவை விருந்தளித்து பஞ்சபூதங்களை சாட்சியா அக்னியில வச்சு 4 வேதங்கள் ஓதி 3 முடிச்சு போட்டு 2 மனச ஒன்னாக்குவது திருமணம். ஆனா அப்படியெல்லாம் நடக்காது. எவ்வளவு சம்பாதிக்கிறான், நல்ல பணக்காரனா, பொண்ணை கொடுத்துருன்னு பண்ணிடுவாளாம். அடுத்து குரு சிஷ்ய உறவுங்கிறது மாறி போயிடுமா. சிஷ்யன் தான் ஆச்சாரியன்ட்ட பணிந்து இருக்கணும், குருங்கிறவர் தான் கட்டளையிடும் ஸ்தானத்துல இருக்கணும். ஆனா கலியுகத்துல எப்படின்னா சிஷ்யன் விரட்டுவான், குரு பயப்படுவாராம். இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல பாக்குறோம் பாருங்க, ஸ்டூடெண்ட் மிரட்டுறான், டீச்சர் பயப்படுறார். எப்படி புராணத்துல அன்னைக்கே சொல்லியிருக்கா பாருங்க, இது பின்னாடி இதெல்லாம் நடக்க போகிறது. ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல 2 வாத்தியார் டீச்சர் நின்னுட்டு இருந்தாங்களாம். ஒரு டீச்சர் இன்னொரு டீச்சர்கிட்ட சொன்னாராம், அதோ பாருங்க சார், அந்த கார்ல போறான் இல்லையா, எங்கிட்ட படிச்ச மாணவன் தான், என் ஸ்டூடெண்ட் தான், கார்ல ஏத்தின்னு போவான்னு பார்த்தேன், என்னை ஏத்தாமலே போயிட்டான் பாருங்க. இன்னொரு வாத்தியார் சொன்னாராம், பரவாயில்ல சார், உங்க ஸ்டூடெண்ட் ஏத்தாம போனா, என் ஸ்டூடெண்டா இருந்தா ஏத்திட்டே போயிருப்பான்னார். இந்த ஏத்துறதுக்கு வித்தியாசம் இருக்கு. அந்த மாதிரி குரு சிஷ்ய உறவு என்பதே மாறி போயிடும். யார் கையில பலம் இருக்கோ அவன் தான் ராஜா. தர்மப்படி ஆள்பவன், தர்மம் தெரிஞ்சவன் ராஜா கிடையாது. யார் ஆட்சிக்கு வரலாம்னா பணபலம், படைபலம், எல்லா பலமும் யாருக்கு இருக்கோ அவர் ராஜாவாக ஆயிடுவார். அடுத்து மக்கள் என்ன பண்ணுவாளாம், சாஸ்திரத்திலேயே சொல்லாத புது புது பரிகாரம் எல்லாம் பண்ணுவாளாம். பாபம் தப்பு பண்ணா அதுக்கு பிராயஷ்சித்தம்னு இருக்கு, அது சாஸ்திரம் சொன்னதை பண்ணணும். ஆனா கலியுகத்துல மக்கள் என்ன பண்ணுவா, எங்கெங்கயோ ஏதோ இந்த மங்கையர் மலர், அந்த மலர், இந்த மலர், வாட்ஸ்அப்ல YouTube ல அங்கங்கெல்லாம் வந்திருக்கும், இந்த பரிகாரம் பண்ணா இந்த கட்டம் தீரும், அதை போய் பண்ணிட்டு இருப்பாளாம். இது சாஸ்திரத்துல இருக்கா, ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்காளான்னு பார்க்க மாட்டா, YouTube தான் பிரமாணம். ஏன் வைத்தியத்துக்கே அதானே, டாக்டர் வைத்தியம் பண்ணா இல்ல சார் எனக்கு வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் மெசேஜ்ல டயபெட்டிஸ்க்கு இந்த மாத்திரை தானே சாப்பிடணும்னு வந்திருக்குங்கிறான். அந்த ஃபார்வர்ட் மெசேஜ் யார் அனுப்பினான்னு கூட தெரியாது, ஆனா அதைத்தான் நம்புவான். வாட்ஸ்அப்ல சொல்ற செய்தி எல்லாம் உண்மை, அதுதான் சாஸ்திரம், அப்படி போய் பரிகாரம் பண்ணுவாளாம். வேதத்தில் சொல்லப்படாத தெய்வங்களை போய் வழிபடுவாளாம். வேதத்துல சொன்ன தெய்வத்தை வழிபட மாட்டான், வேதத்துல சொல்லாத தெய்வத்தை வழிபடுவாளாம்.
இஷ்டத்துக்கு விரதம் இருப்பாளாம். சாஸ்திரத்துல ஏகாதசி விரதம் இருக்கணும்னு சொல்லியிருக்கு, அது சாஸ்திரம் இருக்கணும். அந்த ஏகாதசிக்கு இருக்க மாட்டான். சம்பந்தமே இல்லாம திடீர்னு ஒரு நாள் நான் ஒரு புது விரதம் இருக்கேன்னு அனுஷ்டிப்பாளாம். இதுதான் மக்களின் இயல்பு. அடுத்து ஒரு தீர்த்த யாத்திரை போறோம்னா ஒரு கங்கையில போய் தீர்த்தம் ஆடலாம், அல்லது சேத்துவுக்கு போறேன், இந்த மாதிரி போனா பரவாயில்ல. புதுசு புதுசா இவா ஒரு புது தீர்த்தம் உருவாக்கி ஒரு குளத்தை வெட்டி வச்சு இங்க நீராடினா புண்ணியம்னு இவன் தனியா போய் நீராடிட்டு இருப்பானோ. தானம் பண்ணுவதெல்லாமும் சாஸ்திர விதிப்படி இல்ல, மனம் போனபடி செய்வார்களாம். அதுக்கும் மேல யார்கிட்ட பணம் இருக்கோ அவனுக்கு செருக்கு கர்வம் தலைக்கேறிடுமா. நான் பணக்காரன் தெரியுமா? அது இன்னைக்கு நிறைய பேர் பாக்குறோம். பணக்காரன்னா அடுத்தவன் யாரையும் மதிக்கவே மாட்டான், என் லெவல்ல தான் நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்பேன்னு சொல்லிட்டு போவான். அப்படி பணக்காரர்களுக்கு அந்த செருக்கு என்பது நிறைய இருக்கும். அடுத்து யார் பணம் கொடுக்கறானோ அவனைத்தான் மக்கள் கொண்டாடுவாளாம். மக்கள் யாரை கொண்டாடுவார்னா பணம் கொடுத்தாலே ஒழிய கொண்டாட மாட்டார்கள். ஒருத்தன் நிறைய பணம் கொடுக்கறான்னா ஆஹா அவர்தான் எங்க முதலாளி, நல்ல முதலாளின்னு அவரை நல்லா கொண்டாடிடுவா. அடுத்து வாழ்வின் லட்சியம் என்னன்னா பணத்தை சம்பாதிப்பதுதான் லட்சியம் நினைப்பானே ஒழிய ஆத்ம ஞானத்தை சம்பாதிக்கிறது லட்சியம்னு யாருமே நினைக்க மாட்டா. இன்னைக்கும் பாருங்களேன், ஒரு ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைய கேட்டு நீ என்ன ஆகணும்னு நினைக்கிறேன்னு கேட்டா டாக்டர்னு சொல்லும். ஆனா எதுக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறா? எல்லாம் எதிர்காலத்துல சம்பாதிக்கணும், அதுக்காகத்தான். ஏன்னா அடியன் MBBS first year நுழையும் போது எங்க ப்ரொஃபசர் ஒருத்தர் கேள்வி கேட்டார், நீங்கள்லாம் எதுக்கு டாக்டரா இருக்கீங்க? நாங்கள்லாம் டிபிக்கல் 90s kids எல்லாம் ஆன்சர் பண்ணோம். நாங்க ஒரு நல்ல கார்டியாலஜிஸ்ட் ஆகி ஏழை மக்களுக்கெல்லாம் இலவசமாக வைத்தியம் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம், அதற்காகத்தான் உள்ள வந்தோம். ஏய் பொய் சொல்லாதீங்க, அடுத்தடுத்து அவன் அவன் கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம்னு இருக்க போறது இல்லையா? ஏன்டா ஃப்ரீயா வைத்தியம் பார்த்தா அப்புறம் உங்க குடும்பத்தை யாரா பாப்பா? சம்பாதிக்க வந்திருக்கோம்னு சொல்லு தப்பு இல்லை, அநியாயமா சம்பாதிக்க கூடாது, நியாயப்படி சம்பாதிப்போம், அதை நியாயமா சொல்லுன்னார். அப்போ அவரவர் இன்னைக்கு ஸ்கூல்ல படிக்கிறதோ காலேஜ்ல படிக்கிறதோ எல்லாம் போறது எதுக்காக? அல்டிமேட்டா பணம் சம்பாதிக்க. அப்போ பணம் சம்பாதிப்பதுதான் வாழ்வின் லட்சியம்ங்கிற எண்ணம் வந்துடும். அடுத்தது பணம் சம்பாதிச்ச சரி, சம்பாதிக்கிறதுல தப்பே கிடையாது, தர்மம் அர்த்தம் வேதமே சொல்லியிருக்கு. ஆனா அந்த பணத்தை எப்படி செலவழிப்பான்னா ஒரு யாகங்கள் பண்றது, தானம் பண்றது, ஒரு கோவிலுக்கு கைங்கரியம் பண்றது, ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கிறதா அதுக்கு நான் ஏதாவது கைங்கரியம் பண்றேன் அப்படியெல்லாம் இல்லை. எல்லாரும் நம்ம கணேஷ்ராமன் சார் மாதிரி அந்த மாதிரி பண்ண மாட்டாளாம். அந்த பணத்தை எப்படி செலவழிப்பான்னா வீடு கட்டுறதுல தான் மெயினா செலவழிப்பாளாம். எனக்கு வீட்டை இப்படி கட்டணும், அப்படி கட்டணும், புதுசா நிலம் வாங்கணும், இன்வெஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி பணத்தை செலவழிப்பார்கள். அடுத்து நண்பனாகவே இருந்தாலும் அவன் ஏழைன்னா அவனுக்கு உதவ மாட்டாளாம். கலியுகத்தின் இயல்பு அதான். ஏழைன்னு சொல்லிட்டா கிட்டக்க வரமாட்டான். எத்தனையோ நம்மளையே நிறைய பேர் பணக்காரன் நினைச்சுன்னு தான் பழகிட்டு இருக்கா. நீங்க நினைக்கிறதுல 10ல 1 பங்கு கூட நம்ம கிட்ட கிடையாது. நம்ம எப்பவுமே ஓப்பன் புக் அடியன்னு சொல்லிடுறேன், நீங்க நினைக்கிற பேங்க் பேலன்ஸ் எதுவுமே நம்ம கிட்ட கிடையாது. ஏழைன்னு தெரிஞ்சுடுத்துனா அவனை ஒதுக்கி அந்த இவனா தள்ளி வச்சிருவானா. பணக்காரன்னு தெரிஞ்சா மட்டும் பழகுவானா. அண்ணன் என்னடா, தம்பி என்னடா, அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா, காசு இல்லாதவன் குடும்பத்திலேன்னு காசு இல்லைன்னா பக்கத்துல சேர்த்துக்க மாட்டான், ஒரு உதவியும் பண்ண மாட்டானா. நம்மள விடுங்கோ, பசுமாடு கூட பால் கொடுத்தா பசுமாட்டை பராமரிப்பானா, பால் கொடுக்கலன்னா விரட்டிடுவானா.
அது ரொம்ப பெரிய பாபம். பால் கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் கோமாதாவை பராமரிக்க வேண்டியது நம் கடமை. ஆனா கலியுக மனிதன் பால் கொடுத்தா உன்னை வச்சுக்கிறேன், பால் இல்லைன்னா கிடையாதுன்றவான். அதனால மழை என்பது கலியுகத்தில் குறைந்து கொண்டே போகும் இருக்கு இல்லையா? கலியுகத்துல மழை என்பது குறைஞ்சுட்டே போகுமா. அதான் பாருங்களேன், இன்னைக்கும் நம்ம சென்னையில பார்த்தா பொதுவா மாதம் மும்மாறி பெய்யணும்பா. ஒவ்வொரு மாசமும் 3 நாள் மழை பெஞ்சா அது சரியா இருக்கும். ஆனா இப்பெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, சென்னையில இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அந்த 3 மாசம் பயங்கரமா பெஞ்சுடுறது. மத்த மாசம் பெய்யறதே இல்லை. மத்த 9 மாசம் சிங்கார சென்னை, 3 மாசம் சிங்க் ஆர சென்னை அப்படின்னு அது மாறி போயிடுறது. அடுத்து இந்த கலியுகத்திலே மக்கள் குளிக்காமலேயே உண்பார்கள். பெருமாளுக்கு திருவாராதனம் பூஜை செய்யாமல் உண்பார்கள். இந்த பழக்கமெல்லாம் கலியுகத்தில் அதிகரித்து விடும். எப்போதுமே பகவானுக்கு பூஜை செய்து அவன் பிரசாதத்தை தான் சாப்பிடணும். கிருஷ்ணன் கீதையில சொல்றான், யக்ஞ சிஷ்டாசின சந்தகா முச்சியந்தே சர்வ கில்பிஷைஹி தேது அகம் புஞ்சதே பாப்பாக ஏப்பச்சந்தி ஆத்ம காரணாத். இறைவனுக்கு சமர்ப்பிச்சுட்டு நாம சாப்பிட்டோம்னா அது நமக்கு தூய்மையை கொடுக்கும், அது நம் பாபங்களை போக்கும். நாம பிரசாதம் சாப்பிடுறோம்னு அர்த்தம். இறைவனுக்கு சமர்ப்பிக்காம எனக்கு நானேன்னு சாப்பிட்டேன்னா நான் உணவை சாப்பிடல, பாபத்தை சாப்பிடுறேன்னு அர்த்தம். ஆனா அப்படித்தான் பாபத்தை மக்கள் சாப்பிடுவார்கள். அடுத்து விருந்து உபசரிப்புங்கிறது நின்னு போகும். அந்த காலத்துல வீட்டு வாசல்ல திண்ணைன்னு கட்டி வைத்திருந்தார்கள். யாராவது வழிப்போக்கர் அப்படியே போனாலும் அந்த திண்ணையில ஓய்வெடுக்கணும். தினந்தோறும் பெருமாளுக்கு திருவாராதனை பண்ணிட்டு வாசல்ல பார்ப்பார்களாம், யாராவது விருந்தினர் வந்திருக்காரா, அவருக்கு முதல்ல விருந்தளிச்சுட்டு நாம சாப்பிடணும்னு. அதுக்குதான் ஒரு திண்ணைங்கிறது வீட்டிலே கட்டி வைத்தார்கள். ஒன்னொன்னுக்கும் ஒரு காரணம் வைத்திருந்தார்கள் நம் பெரியோர்கள். அதுவும் பாருங்க, நம்ம பெருமாளுக்கு திருவாராதனம்னு பூஜை பண்றோம் பாருங்க, அந்த பூஜை எப்போது பூர்த்தி ஆகும்னா பெருமாளுக்கு பிரசாதத்தை சமர்ப்பித்தா பூர்த்தி ஆகாதான். அந்த பிரசாதத்தை அடியார்களுக்கு ததியாராதனம்னு சமர்ப்பிச்சு அடியவர் ஒருத்தர் சாப்பிட்டாதான் அந்த திருவாராதனம் பூஜைங்கிறதே நிறைவு பெறும். அதற்காக வீட்டுல திண்ணை கட்டி வச்சா இன்னைக்கு என்ன பண்றோம், காம்பவுண்டு கட்டிடுறோம். தப்பித்தவரை கூட யாரும் உள்ள வந்துடக்கூடாது. அந்த காம்பவுண்டுக்குள்ள வேற அவர்கள் வந்து ஏதாவது பெட் அனிமல்ஸ் அது கூடாது. ஆனாலும் என்ன பண்றா, கலியுகத்துல பெட் அனிமல்ஸ் ஏதாவது ஒண்ணு போட்டு நாய்கள் ஜாக்கிரதை, அது வெளியில இருக்கிறதா உள்ள இருக்கிறதா தெரியல, ஆனா நாய்கள் ஜாக்கிரதை ஒரு போர்டையும் போட்டு வச்சிருவா. அப்ப யாரும் தப்பித்தவரை கூட எங்க வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாது. அதுல தெளிவா இருக்கா? அதை மீறி யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு உதவின்னு கேட்டுட்டு ஒரு பிச்சை கேட்டே ஒரு நபர் வரான்னு வச்சுக்கோங்களேன், யாச்சகம் கேட்பவர் கொடுக்கறது தப்பே இல்லை. வீட்டுல மனுஷங்க இல்ல போயிட்டு வா, அப்ப இவர் மனுஷன் இல்லையா, வீட்டுல மனுஷங்க இல்ல போயிட்டு வா சொல்லி அனுப்பிடுறது. அப்ப அந்த விருந்தோம்பல், செல் விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருத்தல் என்ற பண்பு கலியுகத்தில் குறைந்து போகும். மக்கள் யாரும் பித்ரு தர்ப்பணம் பண்ண மாட்டாலும். நம்ம பித்திருக்களுக்கு எள்ளும் தண்ணீரும் கொடுப்பதுங்கிறது ரொம்ப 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 முக்கியம். இது கருட புராணத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அவ என்ன கேக்குறா, எங்க பித்திருக்கள் அடுத்து ஜென்மமே எடுத்திருப்பா, நாங்க ஏன் எள்ளு தண்ணி கொடுக்கணும்? கருட புராணம் சொல்றது, அதை பத்தி நீ கவலைப்படாத. பித்ரு தேவதைகள்னு இருக்கா.
நாம எள்ளும் தண்ணீரும் கொடுத்தோம்னா பித்ருக்கள் ஒருவேளை வேற இடத்துல பிறவி எடுத்திருந்தாலும் அவர்கள் மாடா பிறந்திருந்தா இத வைக்கோலா கொண்டு போய் பித்ரு தேவதைகள் கொடுத்துருவா. அவ மனிதனா பிறந்திருந்தா உணவா கொண்டு போய் கொடுப்பா. அவ வைகுண்டத்துல மோட்சமா இருந்தாலும் பகவானுக்கு திருப்தி ஏற்படும். இதை கேட்டு பகவான் சந்தோஷப்படுவான். இந்த நாம் பண்ண அந்த அனுஷ்டானம் தர்ப்பணத்தால அதன் மூலமாக அவர்களுக்கும் ஆனந்தம்னு தான் நாம புரிஞ்சுக்கணும். இப்போ அமெரிக்கால ஒரு நண்பர் இருக்கார், அவருக்கு ஒரு பணம் அனுப்பணும்னா நாம டாலர்ஸ்ல அனுப்ப மாட்டோம். இங்க ருபீஸ்ல நாம கட்டினோம்னா பேங்க் ஆபீசர் டாலர்ல கன்வெர்ட் பண்ணி அனுப்பிடுறாரு இல்லையா? அது போல நாம எள்ளையும் தண்ணீரையும் ருபீஸ் மாதிரி கொடுத்தா பித்ரு தேவதைகள்ங்கிற பேங்க் ஆபீசர்ஸ் அதை டாலருங்கிற ஃபார்மேட்டுக்கு கன்வெர்ட் பண்ணி அந்த கன்வர்ஷனை அவ பாத்துப்பா. ஆனா நம்மால் என்ன பண்ணுவான், அது என்ன நாங்க கொடுக்கறது அங்க போய் சேர போறதா இல்லைன்னு பேசிட்டு பித்ரு தர்ப்பணத்தை பண்ண மாட்டான். அடுத்து கலியுகத்துல டிபிக்கலா ரெண்டு விஷயம் மக்கள் பண்ணுவாளாம். என்ன தெரியுமா? என்ன? ரெண்டு கையாலையும் தலையை சொரிஞ்சுட்டே இருப்பாளாம். இது பண்ணக்கூடாது. ரெண்டு கையாலையும் போட்டு தலையை சொறிவதுங்கிறது ரொம்ப பெரிய தப்பு, பெரிய அபச்சாரம் அது. ஆனா மக்கள் இதை மட்டும் தவறா மத்த எது பண்றாளோ இல்லையோ இது தலையை மட்டும் போட்டு எப்ப பார்த்தாலும் இதே மாதிரி சொரிஞ்சு கொண்டே இருப்பார்களாம். அடுத்து இன்னொரு ஒரு விஷயம் டிபிக்கலா என்ன பண்ணுவாளாம், அரசர்கள் நிறைய வரி போடுவாளாம். கவர்மெண்ட்ல இருந்து அந்த டாக்ஸ் இந்த tax, sales tax, wealth tax, house tax, income tax, வரிசையா டாக்ஸா வந்துட்டு இருக்குமா. இது எத்தனை டாக்ஸ் எத்தனை வரின்னு சொல்லி வரி கட்டி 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 கட்டியே மக்களுடைய பணம் எல்லாம் வரியிலேயே போயிடுமா. அப்போ தலையை சொரியறதும் வரி கட்டுறதும் நல்லா கரெக்டா நடந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லையா, பல போலி சன்னியாசிகள் வருவாளாம். இது ஒரு தடவை நம்ம sankaratv உபன்யாசத்துல தான் ஒண்ணு சொன்னதுக்கு ஒருத்தர் கோச்சு விட்டார். அது எப்படி சார் நீங்க போலி சன்னியாசின்னு சொன்னீங்கன்னு. போலிய போலின்னு தான் சொல்லணும். உண்மையானவர்கள் உண்மையானவா எல்லா இடத்துலயும் இருக்கா. அதே சமயம் போலி இருந்தாலும் ஐடென்டிஃபை பண்ணணும் இல்லையா? அப்புறம் போலி டாக்டர் இருக்கான்னா அப்புறம் அதை ஐடென்டிஃபை பண்ணி சொன்னா தானே தெரியும். பாகவதம் விஷ்ணு புராணம் ரெண்டும் சொல்றது, கலியுகத்திலே போலியான துறவிகள் நிறைய பேர் வருவா, வந்து ஏமாற்றுவார்கள். சமீபத்துல அடி என்னுடைய நண்பர் ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தார். அதுல அவர் சொல்லியிருந்தார், இந்த +2 எக்ஸாம்ல 90 100ன்னு மார்க் வாங்குறா பாருங்க, அவள்லாம் ப்ரொஃபஷனல் கோர்ஸ்ல போய் ஜாயின் பண்ணிடுவா, டாக்டர், இன்ஜினியர், ப்ரொஃபஷனல் கோர்ஸ். இந்த 60 70ன்னு வாங்குறா பாருங்க, இவாள்லாம் யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி எல்லாம் போய் கவர்மெண்ட் அபிஷியலா போயிடுவான். இந்த கவர்மெண்ட் அபிஷியல் அந்த ப்ரொஃபஷனல்ஸை கண்ட்ரோல் பண்ணுவான். இவனுக்கு கீழே தான் அவன் இருக்கணும். அப்புறம் இந்த 20 30ன்னு மார்க் வாங்கினா பாருங்க, அவ பொலிட்டீஷியன்ஸா போய் எல்லாரையும் சேர்த்து கண்ட்ரோல் பண்ணுவானாம். இருங்க, இப்பதான் மெயினான விஷயம். 0 வாங்கினவர் இருக்கார் பாருங்க, அவர் போலீஸ் சாமியாரா மாறி எல்லாரையும் சேர்த்து கண்ட்ரோல் பண்ணுவார். அதுதான் கலியுகம். அடுத்து நாட்டுல பஞ்சம் வந்துடும், வரி சுமை தாங்க முடியாது. வரி கட்டி வரி கட்டி தலையை சொரிஞ்சு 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 கடைசியா மக்கள் என்ன பண்ணுவாளாம், இந்த நாட்டுல இனி நம்மளால பிழைக்க முடியாதுன்னு ஃபாரினுக்கு கிளம்பி போயிடுவாளாம். நிறைய பேர் நாங்க ஃபாரின்ல போய் செட்டில் ஆறோம்னு சொல்லி நாட்டை விட்டு புறப்பட்டு சென்று விடுவார்கள். அடுத்து போக போக மக்களின் ஆயுள் என்பது குறைந்து கொண்டே போகும். மக்களுக்கு சீக்கிரமா தலை நரைக்கும். இது அடியனே பார்த்திருக்கேன். எங்க தாத்தாவுக்கெல்லாம் ரொம்ப லேட்டா தான் நரைச்சது, எங்க அப்பாவுக்கு அதை விட லேட்டா. நமக்கு இது வரைக்கும் 34 வயசு ஆறுது, ஆனா எப்ப நரைக்குமோ தெரியாது.
ஆனா அடுத்தடுத்த தலைமுறைக்கு தலை சீக்கிரமா நரைச்சுட்டே போயிடுமா. அடுத்து வேதத்துக்கு முரணான பல கொள்கைகள் எல்லாம் உருவாகும். அவவா நான் வேதத்தை அழிச்சிடுவேன், தர்மத்தை அழித்துடுவேன்னு சொல்லிட்டு வேதத்துக்கு புறம்பான பல பல கொள்கைகளை கொண்டு வந்து பிரச்சாரம் பண்ணுவா. மக்களும் ஆகா இதுதான் நன்னா இருக்குன்னு சொல்லி அந்த கொள்கை பின்னாடி போக ஆரம்பிச்சிருவார்கள். அடுத்து எல்லாத்துக்கும் எடக்கு மடக்கா கேள்வி கேட்பாளாம். கலியுகத்தின் இயல்பே என்னன்னா, அது எதுக்கு தண்ணீர்ல தான் கையலம்பணுமா? தண்ணீர்ல கையலம்பினா சுத்தின்னு யார் சொன்னது? நான் அதுக்கு பதில ஸ்டெரீலியத்துல கையலம்புறேனே, இல்ல இந்த நிறைய இப்பதான் இது வந்திருக்கே சானிடைசர், அதுல கையலம்பினா போறாதா? அது என்ன தண்ணீர் தான் சுத்தமா அப்படின்னு கேள்வி கேட்பானாம். அடுத்து தெய்வத்தை வணங்குன்னா நான் எதுக்கு தெய்வத்தை வணங்கணும்? நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், சௌக்கியமா இருக்கேன், இதுல தெய்வம்னு ஒரு கேரக்டர் எங்கேருந்து வந்தது? இப்படி குதர்க்கமான கேள்விகள் நிறைய கேட்பது கலியுகத்தின் இயல்பு. அடுத்து பிள்ளைகள் யாரும் பெற்றோர்களை மதிக்க மாட்டாளாம், மாமனார் மாமியாரை தான் மதிப்பாளாம். ஏன்னா அங்கேருந்து நிறைய இவருக்கு ஃபேவர் கிடைக்கும். அதனால மாமனார் மாமியார்ட்ட நன்னா அன்பு காட்டி மதிப்பார்கள். பெற்றோர்களை கொண்டு போய் முதியோர் இல்லம்னு அது ரொம்ப பாவம், ஆனா அங்கதான் கொண்டு போய் தள்ளிடுவா. ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கா? ஒரு அம்மா பையன்கிட்ட சொன்னாலாம் முதியோர் இல்லத்துல, ஏய் ரொம்ப வேர்க்கிறதுடா, உன்னால முடிஞ்சா ஏதாவது கொஞ்சம் கொடுத்து ஒரு ஃபேனாவது போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுடான்னா. பையன் சொன்னானாமா, அதெல்லாம் முடியாது, உன்னை முதியோர் இல்லத்துல சேர்த்ததே பெருசு, ஃபேன் வேற போடணுமா? அம்மா சொன்னாலாம், நான் எனக்கு கேட்கலடா, நாளைக்கு உன் பையன் உன்னை இதே முதியோர் இல்லத்துல தான்டா போடுவான், உன்னால ஃபேன் இல்லாம இருக்க முடியாது, இப்பவே உனக்காக போட்டு வச்சுக்கோன்னு அட்வான்ஸா சொன்னேன்னாலாம். அந்த மாதிரி பெற்றோர்களை வந்து பிள்ளைகள் கவனிக்காம போயிடுவா. எல்லாத்துக்கும் மேல கலியுகத்தின் பெரிய இயல்பு என்ன தெரியுமா? நாணம், வெட்கம்ங்கிறதே யாருக்கும் இருக்காதாம். அதுக்கு முன்னாடி யுகத்துல ஒரு தப்பு பண்றோம்னா வெக்கப்படுவான். ஐயோ இந்த மாதிரி தப்பு பண்றோமே, நெத்தியில திருமண் காப்பு அணிஞ்சுன்னு இருக்கோம், ஒரு வேட்டி கட்டின்னு இருக்கோம், ஒரு பக்தன்னு சொல்லிக்கிறோம், இந்த தப்பு பண்ணக்கூடாதுன்னு அந்த வெட்கம் இருக்கே, பல தப்பு பண்ணும்போது நம்மளை தடுக்கும் வெட்கம். சரி நாம இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணம் வரும். ஆனா கலியுகத்துல என்னன்னா வெட்கமே இல்லாம தப்பு பண்ணுவான். தப்பு பண்ணிட்டு வெட்கமே இல்லாம வெளியில வந்து நான் தான் பண்ணேன்னு பேசிப்பான். அந்த ஒரு குணம் என்பது கலியுகத்துல அதிகமாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேல இந்த கலியுகத்துல மொத்தமாகவே மனிதர்களுடைய எல்லா தர்ம சிந்தனைகளும் குறைந்து கொண்டே போகும். இதுதான் கலியுகத்தின் இயல்பு என்று பாகவதமும் விஷ்ணு புராணமும் சொல்கின்றன. இதான் பார்ட் 3, கலியுகத்தின் இயல்புகள். இப்படித்தான் கலியுகம் என்பது இருக்கும். இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கணும், கலியுகம்னா என்னன்னு பார்த்துட்டோம். அதான் 4/4, 3/4, 2/4, 1/4. கலியுகம் எப்ப ஆரம்பிச்சதுன்னு பார்த்துட்டோம். கண்ணன் புறப்பட்டு போன பின் பரீட்சித்து காலத்துல 5127. அந்த மூணாவது பாயிண்ட் இருக்கே, அப்ப இது இப்படியெல்லாம் கொடுமையான ஒரு யுகத்தை பகவான் ஏன் படைக்கணும்? உலகத்தை படைக்கும் போது பெருமாளுக்கு தெரியாதா கலியுகம்னு இப்படி ஒண்ணு படைச்சா எல்லாம் நடக்க போறதுன்னு? வியாசர் சொல்றார் இப்படி நடக்க போறதுன்னு. அப்ப நாராயணனுக்கு இது தெரியாதா? அப்ப கருணையே வடிவெடுத்த பகவான் என்ன பண்ணிருக்கலாம்?
திரியுகம், சதுர்யுகமே கிடையாதுப்பா. கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் முடிச்சுக்கோ. அடுத்த சைக்கிள் நேரா கிருத்தயுகம் போட்டிருக்கலாமா இல்லையா? அதை செய்யற சக்தி பெருமாளுக்கு உண்டா இல்லையா? அப்புறம் ஏன் கலியுகம்னு ஒன்றை படைத்தார்? இதுக்கான விளக்கம் விஷ்ணு புராணத்துல 6வது அத்தியாயத்துல இருக்கு. எல்லாமே அடியன் பிரமாணம் அப்படியே சொல்லிட்டே வரேன். ஏன்னா நீங்க உபன்யாசம் முடிச்சதுக்கு அப்புறம் டவுட் இருந்தாலும் எங்கிட்ட கேட்கணும்னே தேவையில்லை, புக் எடுத்து பார்த்துட்டா உங்களுக்கே தெரிஞ்சிடும். அதுக்காகத்தான் அங்கங்க சொல்லிட்டே வந்துடுறேன்.